வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். 90s வெளியான ஜமீன் கோட்டை, குடும்ப சங்கிலி, உளவாளி போன்ற திரைப்படங்களில் லீட் ஹீரோவாக நடித்தவர் தான் sekaran அவர்கள். அதுலேயும் குறிப்பாக 1995ஆம் ஆண்டு மாடசாமி விக்ரமன்னு டியூவல் ரோலில் ஜமீன் கோட்டை திரைப்படத்தில் sekaran அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக மாறிச்சு அவருக்கு. sekaran அவர்கள் நடிகராக மட்டும் இல்லாமல் எழுத்தாளர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு எல்லா துறையிலுமே ஒர்க் பண்ணியிருக்காரு. இதே போல் இசையமைப்பாளருமே இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. கடைசியாக கட்டுவிரியன்ற திரைப்படத்தை தயாரித்து இயக்கிறதுக்கு அப்புறம் இவர் சினிமா துறையிலேருந்து விலகிட்டார். இந்த நிலையில் தன்னோட 73வது வயதில் இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாகிருக்கு. sekaran அவர்கள் அவரோட முதல் கெரியர் திரைப்படமே யார் திரைப்படம். இந்த திரைப்படத்தை எழுதி தயாரித்தது sekaran அவர்கள்தான். இந்த திரைப்படமே ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படம். இதுக்கப்புறம் தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்களை இவர் இயக்கி நடிக்கவும் செஞ்சிருந்தார். இந்த நிலையில் இவர் இப்போ மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. பலருமே இப்போது இவருக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil universe சார்பாக அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். tamil universe channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.